Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கி இருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி ராசி பலன்கள் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி ராசி பலன்கள் குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் ஏழாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுதுங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில தொட்ட காரியங்கள் எல்லாமே மிகச்சிறப்பாக துளிர் விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நிறைய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்து ஆசைப்பட்டபடி உங்க காரியங்களை முடிக்க முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம் இது. ரொம்ப ரொம்ப கடினம் மற்றவங்க சொல்லக்கூடிய வேலையெல்லாம் கூட நீங்கள் சுலபமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் மற்றவங்களை நீங்கள் ஆச்சரியப்படுத்துவீங்க. சவாலான வேலையெல்லாம் நீங்கள் சிறப்பாக எதிர்கொண்டு அதை சிறப்பாக முடித்து நீங்கள் வந்து வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. மேலும் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க வார்த்தைப்படி நீங்கள் நடந்துக்கிறதுனால இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான வளர்ச்சி, நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வளர்ச்சி வந்து வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்க தொழிலில் ஏற்படும். எனவே வெற்றிகரமான ஒரு நாள். உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாற்றணும் அப்படின்னா, விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு அது குறித்த விஷயங்களை நீங்க தாராளமாக செய்யலாங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களை இன்னைக்கு கண்டிப்பாக முன்னேற்றத்துக்காக எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை உருவாக்கி தருங்கிறதுனால நீங்கள் எந்த விதமான தொழில் சம்பந்தமான முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க தயங்காம மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரும். தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்காக இன்னைக்கு நீங்க எந்த விதமான பிளான் வேணா பண்ணலாங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்க முடியும்.
இன்னைக்கு நீங்கள் புகைப்பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டியது, அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ புகைப்பிடிக்கும் பழக்கம் உங்களுக்கு உடலுக்கு எவ்வளோ எவ்வளவு தொந்தரவு தருது அப்படின்றத நீங்கள் இன்றைக்கு உணர்ந்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
அட்லீஸ்ட் இன்னையிலிருந்து நீங்கள் அதை விட்டுவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் குறைச்சிக்காவது செய்யுங்க. இந்த தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்படலாங்க. இருந்தாலும் வந்து வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் காரணமாக நிறைய விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திக் கொள்ள முடியும். அதனால உங்களுக்கு ஓய்வு உளைச்சல் இல்லாமல் நீங்கள் ஆனாலும் அது குறித்த கவலை உங்கள் மனதில் வந்து இருக்காங்க. குழந்தை கூட நீங்கள் எப்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மனசுல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நெகட்டிவான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு வந்து சேரும். எதிர்மறையான சிந்தனைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதன் மூலமாக தான் சில குழப்பங்கள் ஏற்படலாம். உங்களது வண்டி வாகனங்கள்ல ஏதாவது பழுது இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்க ரிப்பேர்ஸ் எல்லாம் நீக்கி கொண்டு அதை சரி செய்து நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக வண்டி வாகனங்கள் புதியது போல் நீங்கள் மாற்றிக்கொண்டு உங்களது பயணங்களை வந்து நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க அலைச்சல்களை தவிர்ப்பதற்கு திட்டமிட்டு நல்ல ஒரு முயற்சிகளை சிறப்பாக நீ வடிவமைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்துல உங்களுக்கு எந்த போட்டிகள் இருந்தாலும் சரிங்க, அந்த எல்லா போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பதற்கான ஒரு கெத்தான மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும்னு சொல்லலாம். சிறந்த ஒரு நாள் வியாபாரிகளுக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து அதிகமான உணர்ச்சிகரமான செயல்பாடுகளை இன்னைக்கு ஈடுபடக்கூடாதுங்க. உணர்ச்சிகரமான மோதலையும் உங்க காதலர் கூட ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஸோ உணர்ச்சி வசப்படாமல் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க தவறான முடிவு எடுக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை, நல்ல ஒரு வளமான காதல் வாழ்க்கை எதிர்காலத்தில் அமையுங்க. அதனால இன்னைக்கு பொறுமையாக இருந்து இந்த தினம் உங்களது காதலருடைய உணர்ச்சிகளுக்கு நீங்க வந்து அடிபணியாமல் நீங்கள் வந்து சிறப்பான நல்ல உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு எந்த விதமான சண்டையும் உங்க காதலர் கூட நீங்க செய்ய வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்காக நீங்க போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக புகைப்பழக்கம் போன்ற போதைப் பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக விட்டுவிடுங்கள். உங்க சேமிப்புல உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா தீய பழக்க வழக்கங்கள் வந்து அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்க சேமிப்பு பணத்தை வந்து நீங்க சிறப்பாக காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீங்க மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனா குழந்தைகள்ட்ட நீங்க தாராளமா இருந்துடக்கூடாதுங்க. ஏன்னா குழந்தைகள் வேணுங்கிறது அடம் பிடிச்சு கேட்பாங்க. அவங்க கிட்ட நீங்க தாராளமாக இருந்தீங்க அப்படின்னா அதனால பிரச்சனைகள் வர்றாங்க. எனவே அந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட மட்டும் நீங்க கொஞ்சம் எந்த விதமான இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்தாலும் செலவுகள் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை சேர்ந்த சில நபர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் வந்து ரெமார்க்கபிளான ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பவர் கட் அல்லது வேறு சில காரணங்களால காலையில கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக உங்க வாழ்க்கை துணை இருப்பார். அதன் மூலமாக இன்றைய தினம் நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களது இல்லற வாழ்க்கை மூலமாக ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறந்த ஒரு நாளுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாகவும் நினைத்த காரியங்களை நீங்க நிறைவேற்றுங்கிறதுக்காகவும் ரொம்ப ஆர்வமாக செயல்படுறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புல எதுவும் கிடையாதுங்க. குழந்தைகள்கிட்ட நீங்க தாராளமாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலாக இருந்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குழந்தை ஆசைப்படக்கூடிய அனைத்தையுமே வந்து அவர்களுக்கு செய்து கொடுத்து அவர்களை என்கரேஜ் பண்ணணும்னு நீங்க நினைச்சாலும் பணத்தை வந்து அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது, குழந்தைகளிடம் நீங்க பழக வேண்டியது ரொம்ப அவசியம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. ஆனாலும் இந்த தினம் உங்களை வண்டி வாகன பழுதுகளெல்லாம் நீக்கி கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்மறையான சிந்தனைகள்லாம் தவிர்த்து விடுங்கள். அதனால மனத்தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். நெகட்டிவான சிந்தனைகளால குழப்பங்கள் தாங்க மிஞ்சும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆர்வம் வெவ்வேறு வகையில கிடைக்கிறதுனால காரியங்கள் வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் பெறுவதற்கான புதிய கண்ணோட்டங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. எனவே புதுவிதமான அப்ரோச்சோட இன்னைக்கு நீங்க உங்க நெருக்கமானவர்களிடம் பழகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல உங்களுக்கு எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நல்ல கெத்தான மெச்சூரிட்டியான நல்ல துணிவான நாளாக நீங்க இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மனப்பக்குவம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.